அனைவருக்கும் அசாலாமும் அலைக்கும் வரமத்துல்லாஹி மரக்காதகு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரே ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் அந்த முடிவை எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம் அது என்ன அப்படின்னா இந்த உலகத்திலேயே வச்சு மனித மிருகங்கள் மிருகங்கள்னு சொன்னா மிருகம் கோச்சுக்குமேங்கிறக்காக மிருகத்தை விட மோசமானவர்கள் சொன்னால் யாருன்னா இன்னைக்கு கஞ்சா விற்கிறவன் அதுவும் ரகசியமா ஒரு கடைகளுக்குள்ளார ஒரு நல்லா எல்லா விற்கக்கூடிய கடைகளுக்குள்ளார ரகசியமா விற்கிறானே வித்து இன்னைக்கு எத்தனையோ குழந்தைகளை இளைஞர்களை ஊசியை போட வச்சு வீட்டில் முடங்க வச்சு தாய் தந்தையை காக்கக்கூடிய அந்த வயசுல தாய் தந்தையை பார்க்கக்கூடிய அந்த வயசுல படித்து வேலைக்கு போக வேண்டிய அந்த வயசுல மனைவியை கட்ட வேண்டிய வயசில் இன்னைக்கு வந்து கூகையாக போய் வீட்டில் கிடக்கிறதுக்கான இந்த சமுதாயத்தை அழிக்கக்கூடிய நச்சு கிருமிகள் தான் இந்த கஞ்சா வியாபாரிகள் இந்த கஞ்சா வியாபாரி எங்கே இருக்கிறான் எப்படி பண்ணுறானே கண்டுபிடிக்க முடியல ஒரு காலத்தில் பெண் பிள்ளைகளை பெற்றவங்க கவலைப்படுவாங்க வெளியே போனால் யாராவது லவ் லெட்டர் கொடுத்துருவானோ அப்படின்னு சொல்லி பயந்தோம் ஆனால் இன்னைக்கு பசங்களை பெற்றா கூட இன்னைக்கு வந்து வேதனையா இருக்குது அப்படிப்பட்ட அந்த கஞ்சா கடக்காரங்கள பூரா அரசாங்கம் சீல் வச்சுருக்குது அந்த சீல் வச்ச கடைகள் எந்த காலத்தில் திறந்தாலும் அந்த கடையில் எப்படிப்பட்ட உணவுப்பொருட்கள் எது விற்றாலும் நாங்கள் யாரும் அல்லாஹின் மீது சத்தியமாக நாங்கள் அந்த கடைக்கு போக மாட்டோம் சொல்லுங்கள் இன்சா அல்லாஹ் நாங்கள் வேதை மருந்து விற்ற கடைகள் என அடையாளம் கண்டு கண்ட கடைகளுக்கு நாங்கள் ஒருபோதும் அந்த மிதி அந்த கடையை நாங்கள் மிதிக்க கூட மாட்டோம் அதுல எந்த திங்ஸும் வாங்க மாட்டோம் இது அல்லாவின் மீது சத்தியமாக நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு அதே மாதிரி எல்லாரும் முடிவெடுங்க எந்த ஜாதி மதனும் பார்க்காதீங்க ஒட்டுமொத்த மக்களும் சீல் வைக்கப்பட்ட கடைகள் கஞ்சா வைக்க கடைகள் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா அங்கே வாங்கவே வாங்காதீங்க ஏன்னா அடுத்த தலைமுறையை காப்பாற்றணும் நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த முடிவெடுங்க நன்றி